Good morning. இப்போ என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, தூக்கமே வர மாட்டேக்கு அப்படிங்கிறவங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். இப்போ தூக்கம் வராமல் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து இப்போ படுக்க போவதற்கு முன்னக்கூட்டி செல்லை வந்து தொடக்கூடாது. செல்லை வந்து தொட்டிங்கன்னா தூக்கம் வரவே வராது. எந்த மனுஷனுக்கும் தூக்கமே வராது. அப்போ தூக்கம் வரணும் அப்படின்னா படுத்துட்டு ஆடாமல் ஒரே சைடாக படுத்துட்டு கண்ணை மூடி அதுக்கடுத்து எந்த சிந்திக்கவே கூடாது. சிந்தனை இல்லாமல் படுக்கணும். ஏதாவது சிந்தனை வந்தால் காத்தாடி சவுண்டு, கடிகார சவுண்டு அதை கேட்டுக்கிடணும். கேட்டுட்டு படுக்கணும். அதுக்கடுத்து மூணாவது, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் பேரை சொல்லிக்கிட்டே படுத்தீங்கன்னா படுத்துடலாம். அதுக்கடுத்து நாலாவது வந்து ரிவேர்ஸில் வந்து கவுண்டிங் எண்ணிக்கிட்டே இருந்தால் தூக்கம் வந்துடும். நீங்கள் உங்களை மறந்தே நீங்கள் தூங்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.